ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து தீபாவளியோட ஷாப்பிங் விலாக் டூ. என்னென்னா, நான் வந்ததுலேருந்தே அம்மா வந்து ஒரு குக்கரும் அதுக்கப்புறம் மிக்சி ஜார் ரெண்டு வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா இங்கேருந்து மிக்சி கொண்டுட்டு போய் அதுக்கப்புறம் தான் மிக்சி ஜார் வாங்க முடியுமா. குக்கர் வந்து எனக்கு கொஞ்சம் சரியாக தெரியல, நீ வந்ததுக்கப்புறம் வாங்கலான்னு ஊரில் இருக்கும்போதே சொல்லியிருந்தாங்க. இப்போது அம்மாவுக்கு சரி இப்போ அம்மாவுக்கு ஃபுல் நைட்டுங்களா, அதனால் அவங்க ஷாப்பிங் பண்ண முடியாது. அதை விட இங்கே காலையிலேருந்து கொஞ்சம் மழை இருந்தது. டைம் இப்போ ஒரு ரெண்டு மணி இருக்கும். இப்போ மழை இல்லை. நானும் என்னோடய ஹஸ்பண்டு எப்போதும் போல் பாப்பாவும் தான் கிளம்பி போகிறோம். அதுவும் இல்லாமல் தீபாவளிக்கு முக்கியமான பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஷாப்பிங் விலாகில் ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருந்ததுன்னு சொல்லி விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஏன் இவ்வளோ நல்லா வீடியோ போடல, உங்கள் ஃபேஸ் ஏன் டல்லாக இருக்குது, வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதோட எல்லா பதிலையுமே ஒரு டே விலாகாக சொல்கிறேன், சரிங்களா? எப்போதுமே எங்கள் வீட்டில் ரெண்டு சாப்பாடு செய்யணும். இது வந்து முன்னாடி இருந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஊர் கடையரிசி வந்து செட் ஆகாது, வாமிட் வருது, லூஸ் மோஷன் கூட மாத்திரை கொடுத்து சரி பண்ணலான்னு கூட விட்டுறலாம். என்னென்னா ரொம்ப சிரமமாக இருக்கும்போது. ஆனால் வாமிட் வருது, சாப்பிடவே மாட்டார், திடீர்னு திடீர்னு ஒல்லி ஆகிறதோ இல்லை சும்மா சும்மா உடம்பு சரியில்லாமே வந்துட்டு இருந்ததுன்னு ஒருவேளை என்னோட மாமனார் மாமியாருக்கு தெரிஞ்சாலுமே மனசு கஷ்டப்படுவாங்க. அதனால் அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் சமைச்சு கொடுக்கணும்னு அப்பாவும் சொல்லிட்டாங்க. எப்போதுமே வீட்டில் ரெண்டு குழம்பு ரெண்டு சாப்பாடு தான். எங்களுக்கு குருணை சாப்பாடு சமைப்போம், அவங்களுக்கு வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு. இன்றைக்கி குழம்பு வைக்கிறது வந்து நேற்றே மொச்சை பயிரை வறுத்து ஊற வச்சுருந்தோம். என்னன்னு தெரியல, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் மொச்சை குழம்பு வைக்கும்போது சரியாக வேகலை, ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதனால தான் அவருக்கு வந்து பீர்க்கங்காய் தான் சமைக்க போகிறேன்.
டைம் இப்போ ஏழு முப்பதுங்க. குருணை அரிசி சாப்பாடு இந்த சைடு வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ரேஷன் அரிசி சாப்பாடு இப்போ தான் அரிசி போட்டிருக்கேன்.
சில நேரம் வந்து ரெண்டு குழம்புமே ஒரே டைமில் செய்வோம், சில நேரம் ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அம்மாவுக்கு வந்து டே ஷிஃப்ட் அப்படின்னா காலையில் சாப்பாடு மட்டும் செஞ்சுருவாங்க, சாயங்கால நேரத்தில் தான் குழம்பு செய்வாங்க. டே ஷிஃப்ட்டு கொஞ்சம் நார்மலாக போகும், ஆஃப் நைட்டு கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபுல் நைட் வந்து அம்மா வர்றதுக்கே ஒன்பதே முக்கால் ஆகிடும். அதனால் கொஞ்சம் பாதி வேலை நான் தான் செய்கிறேன்னே வச்சுக்கோங்களேன். அம்மா வந்ததுக்கப்புறம் துணி துவைப்பாங்க, தண்ணி எடுப்பாங்க, அந்த மாதிரி வேலை இருக்கும். இப்போ வந்து குருணை சாப்பாடு வடித்ததுக்கப்புறம் ரேஷன் அரிசி சாப்பாடை கடையடுப்பில் போட்டுட்டு மொச்சை குழம்பு வைக்கிறதுக்கு தான் நான் தாளிச்சிட்ருக்கேன்.
இவ்வளோ சீக்கிரமாக செஞ்சு டைம் பத்துங்க. இன்னும் யாருமே சாப்பிடல. பாப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அவங்களுக்கு வந்து பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, தக்காளி போட்டு குழம்பு.
நம்மளுக்கு வந்து மொச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும்
இந்த மாதிரி ரெண்டு சாப்பாடுமே நான் தனியாக செய்யும்போது நான் சாப்பிட்றதுக்கு அம்மா வீட்லேயுமே பதினொன்றரை கூட ஆயிருக்கு. சில நாள்லாம் பன்னெண்டு மணிக்கு கூட சாப்பிட்ருக்கேன். ஆனால் யாரையுமே நான் குறை சொல்ல முடியாது. இங்கேயுமே தேஜுவுக்கு பிடிச்ச சாப்பாடெலாம் தேஜு சில நேரம் சாப்பிடுவா. இன்றைக்கி சாப்பிட்றது வந்து சோறு, வெங்காயம், நண்டு சுட்டது, சட்னி.
எப்படி இருக்கு? நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
இது வந்து ஈவினிங் நத்தம் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு கடையில் பார்த்தோம். அப்போ வந்து என் அம்மா சொல்லியிருந்தது ஏழு லிட்டர் குக்கர் தான் வாங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஏழு லிட்டரில் இல்லைங்களா, அஞ்சுக்கு மேலே பத்து பதினொன்றுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அஞ்சு லிட்டர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே சரியாக இருக்கான்னு என் ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ தான். இப்போ வந்து எனக்கு என்னென்ன வேலை இருக்கும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். வேலை பார்க்குறதுலாம் ஒரு மேட்ராமா, மதியத்துக்கு மேலே கூட நீ ஃப்ரீயாக இருப்பேல்ல, அப்போ கூட நீ வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லி நினைக்கலாம். ஒடிசாலேருந்து வந்ததுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தது. அதை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம், மறுபடியும் ஒரு நாலஞ்சு நாள் நல்லா இருந்து அதுக்கப்புறமே ஜிஹெச்சில் நாங்கள் அட்மிட் ஆகி அங்கே ஒரு ஏழு எட்டு நாள் ஆயிடுச்சு. அது முடிஞ்சு சரி இதுக்கப்புறமாவது விலாக் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து அவளையும் அட்மிட் பண்ணேன். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தனால மனசளவுலேயுமே நான் ரொம்ப வீக்காக இருந்தேன், அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கிளைமேட் சேஞ்சு, இப்போ இருக்கிற பெரிய ப்ராப்ளமே இதுதாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த ஃபீவர் வந்தனால என்னால் வெயிலையும் எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியல. மழை காலம் தானேன்னு ரிஸ்க் எடுத்து நான் அங்கே இங்கேயும் ஊர் சுற்றினேன் அப்படின்னா மறுபடியும் இந்த ஃபீவர் வந்தால் பெரிய, அவரே இவ்வளோ மெலிஞ்சு போயிருக்காரு. தேஜுவை நினச்சி பாருங்க, சின்ன பொண்ணு. அதனாலேயே நான் தேஜுவை எந்த அளவுக்கு தண்ணியில் விளையாடாமல் பார்த்துக்கிறனோ அவருமே ரொம்ப சேஃபாக இருக்கார். ஆனால் அதுக்கடையில் நாங்கள் சீக்கிரமாக நான்வெஜ் சாப்பிட்டதோ இல்லை விலாகுக்காக திண்டுக்கல் போனது, இந்த மாதிரி நீங்கள் ரீசன் கூட சொல்லலாம். இருந்தாலுமே எனக்கு நான் இந்த வேலையும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பஸ்ஸில் போனது தான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருக்குன்னு தெரியாது. இது மட்டும்தான் ரீசன், மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமே இல்லை. அங்கேருந்து இப்போ வேறு கடைக்கு வந்து தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா முன்னாடி இருந்ததில் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு, அவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கிறது வந்து சத்யா, அங்கே தான் வந்திருந்தோம். சேம் அதே மாதிரி அஞ்சு லிட்டர் குக்கர் தான் பட்டர்ஃப்ளை கம்பெனியில். இது இது வேற ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்து அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்கிட்டு போனோம். இந்த குக்கரோட ஒரிஜினல் ரேட் வந்து ரெண்டாயிரத்தி சில்லறை, சரிங்களா? நாங்கள் கொடுத்தது வந்து தோராயமாக சொல்கிறேன் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ளே இந்த இவ்வளோ தான் வாங்கியிருந்தாங்க. இது வந்து இப்போ இருக்கிற ஆஃபருக்கு இந்த பட்டர்ஃப்ளை கம்பெனி குக்கருக்கு வர்த்தியா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நான் கடையில் போய் வாங்குறது. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒடிசாவில் கூட என்கிட்ட இந்த மாதிரி குக்கர் இல்லை. குக்கர் வாங்கியாச்சு.
முதல்ல வந்து டார்லிங் அப்படிங்கிற ஒரு கடையில் பார்த்தோம். அதில் சரியாக சாட்டிஸ்ஃபைடு ஆகாமல் இருந்தனால மறுபடியும் சத்யாவுக்கு போயிட்டு அஞ்சு லிட்டர் குக்கர் இதுதான் வாங்கினோம். இதை நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. இன்னும் மறுபடியும் டேப் போட்டிருக்காங்க. குக்கர் யாருக்காவது தெரியாமல் இருக்குமா? சாருக்கு இந்த டைம் ஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருப்பாங்களா? போன வருஷம் நான் திட்டு வாங்கினது இன்னும் ஞாபகத்துல இருக்கு. அவங்கள கிண்டல் பண்ணிட்டேன்னு சொல்லி எப்படி நீங்கள் ட்ரெடிஷ்னல் லுக்கை இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுதான் அவங்களோட ஷர்ட். ப்ரௌன் கலர்ல இருந்தது, அதுக்கப்புறம் பிளாக் கலர்ல ரெண்டு கலர் தான் இருந்துச்சு. இது எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால பிளாக்கே எடுத்துக்கிட்டோம். கோயிலுக்கெல்லாம் போக மாட்டோம், வீட்டில் மட்டும்தானே, அதனால ஓகே. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இது ஃப்ரண்ட்ல நல்லா இருக்காமா? அதுக்கப்புறம் சின்ன ஷாப்பிங். இது வந்து இப்போ தீபாவளி நெருங்கிருச்சுல்ல, ரெண்டு இன்ஸ்கர்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபி. இடையில கேட்லாக்லாம் இருக்குது. அம்மாவோட சேலைக்கு மேட்சிங் ஒன்று, எனக்கு ஒன்று. அம்மா எப்போதுமே சொல்லுவாங்க, சேலை எடுக்கும்போது ஒரு இன்ஸ்கர்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இன்னர் ஒன்று இன்னர் எடுத்திருந்தேன். அதுவும் அதுவுமே நாலு நூறுரூவா அந்த மாதிரி தான் எடுத்தோம். அப்புறம் எனக்கு பொட்டு, என்னோட ஃபேஸஸ் ஒன்று. இது அம்மாவோட ப்ளவுஸ்க்கு லைனிங். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு ஃபால்ஸு, எனக்கு ஒன்று. எனக்கு அந்த கலரில் கிடைக்கல, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குது, யாருமே வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படின்னா எல்லாரையும் எல்லா கஸ்டமரையும் அட்டன் பண்ணும்போது லேட் ஆகும்ல. எடுத்தாச்சு, உள்ளே தைக்கிறது தானே. அதுக்கப்புறம் தீபாவளி ஸ்வீட் செய்கிறதுக்கு வந்து அம்மாவுக்கு வேற இந்த வாரம் ஃபுல் நைட்டு. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தான் நான் பொருளே வாங்கியிருக்கேன். வீட்டில் பச்சரிசி வெள்ளெல்லாம் இருக்குங்களா அதிரசத்துக்கு. இது வந்து பச்சை இட்லி அரிசியிலே பச்சரிசி, நல்லா குண்டா இருக்கும். ஒரு ரெண்டு கிலோ குலோப் ஜாமுன். தேஜு எப்போ விளம்பரம் பார்த்தாலும் பார்க்குற நேரமெல்லாம் அம்மா எனக்கும் செஞ்சு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. ஃபஸ்ட் டைம் பார்ப்போம் எப்படி வருதுன்னு. எம்டிஆர் வாங்கினேன். அதுக்கப்புறம் முறுக்கு மாவு பாக்கெட் ஒரு கிலோவில் வாங்கியிருந்தோம்.
எனக்கு இது கொடுக்கவே இல்லைம்மா. கோனு ஒன்று ஃப்ரீயா?
என்னது?
கோனு கோனு மருதாணி கோனு பத்து ரூபா.
ஏன் வாங்கலை?
நான் அங்கே பார்க்கலையே.
மாவு வாங்கையில் பார்க்கலையா?
முறுக்கு மாவு ஒரு கிலோவில் வாங்கினதுக்கு அது கூட எள்ளு, ஓமம்.
ஓமம்லாம் வீட்டில் இருக்குது. கேட்டியா?
நீ லைனில் இருந்தா நீயும் சொல்லலை, சரி செட்டாக வாங்கணுமேன்னு வாங்கியாச்சு. இதெல்லாம் ஒன்றொன்னா பண்ணலாம், ஒரே நாளில் மூணு பண்ண முடியாது, ஏன்னா அம்மாவுக்கும் டைம் இல்லை.
ஓமம் வீட்டில் இருக்கு.
அப்புறம் கோல்கேட். இவ்வளோதான். இதுதான் ரெண்டாவது நாள் தீபாவளி ஷாப்பிங். எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள்லாம் என்னென்ன ஸ்வீட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe me guys. Thank you, bye.